வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வேதன நிர்ணயம் தொடர்பில் அனைத்து பெருந்தோட்ட தொழிற்சங்கங்களும் மௌனம் களைய வேண்டும், வடிவேல் சுரேஷ் தெரிவிப்பு. தமிழ் மக்களை தோல்வியுற இடமளியேன் கடத்தொழில் அமைச்சர் தெரிவிப்பு. மைத்திரியின் அழைப்பை ஏற்று விஜயதாச ராஜபக்ஷ நிகழ்வுகளில் பங்கேற்பது ஏற்புடையது அல்ல, துமிந்த திசாநாயக்க. நாட்டை விட்டு வெளியேறிய 1800 வைத்தியர்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவிப்பு. கினி நாட்டை சேர்ந்த 2 பெண்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. சிங்கராஜவன பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசேட நடவடிக்கை வனவள பாதுகாப்பு அதிகாரி தெரிவிப்பு. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன நிர்ணயம் தொடர்பில் அனைத்து பெருந்தோட்ட தொழிற்சங்கங்களும் மௌனம் களைய வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். வெவ்வேறு துறையில் தொழில் புரியும் 22 பெருந்தோட்ட கம்பெனிகளும் முதலாளிமார் சம்மேளனமாக ஒன்றிணைந்துள்ளனர். எனினும் தொழிற்சங்கத்திடம் அத்தகைய ஒற்றுமை இல்லாமல் இருப்பது முதலாளிமார் சம்மேளனத்துக்கு சாதகமாகியுள்ளது. எனவே கூட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாது மற்றும் கையெழுத்திடும் அனைத்து தொழிற்சங்கங்களும் மலையகத்தின் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் தொடர்பில் வாய் திறக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் மக்களை தோல்வியுற இடமளியன் என சூளுரைத்துள்ள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, தமிழ் தேசியம் பேசும் அரசியல்வாதிகளின் சுயநல பொறிக்குள் சிக்கி தமிழ் மக்கள் ஏமாற்றம் அடையவோ தோல்வி காணவோ கூடாது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலும் முன்வைக்கப்படும் தமிழ் பொது வேட்பாளர் விடயத்திலும் எமது மக்கள் இனியொரு தடவை தோல்வியுற இடமளிக்க கூடாது எனவும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்திற்கு இன்றைய தினம் விஜயம் செய்த அமைச்சர் மாவட்டத்தின் பல இடங்களுக்கு சென்று நிலைமைகளை பார்வையிட்டிருந்தார். மேலும் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தமிழ் பொது வேட்பாளர் விடயம் என்பது பயனற்ற ஒரு விடயம். தற்போதைய நிலையில் தென்னிலங்கையில் போட்டியிடும் ஒரு தரப்பினரிடம் இணக்கத்தை ஏற்படுத்தி அவர்களிடம் ஆதரவு வழங்கி அதனூடாக பேரம் பேசும் சக்தியாக நாம் உருவாக வேண்டும். முன்பதாக கடந்த கால தமிழ் அரசியல் தலைவர்களும் போராட்ட அமைப்புகளும் தத்தமது சுயநல தேவைகளுக்காக மற்றவர்களை தடம் போட்டு வீழ்த்த வேண்டும் என்ற நிலையிலிருந்து முன்னெடுத்த பொறிமுறைகள் அனைத்தும் தோல்வியிலே கண்டுள்ளது. இதனால் ஒட்டுமொத்த தமிழினமும் சொல்லனா இன்னல்களையும் எதிர்கொண்டு விட்டனர். ஆனால் எமது நடவடிக்கைகள் தமிழ் மக்கள் தோல்வி காணக்கூடாது என்ற நிலையிலிருந்தே முன்னெடுக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது அதற்கான கள நிலைமைகளை உருவாக்க சாதுரித்தனமான வழிமுறைகளும் எம்மிடம் உள்ளது. அதனை மக்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் உட்பட நீதிமன்றத்தில் பல வழக்குகளை எதிர்கொண்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் அழைப்பை ஏற்று நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ நிகழ்வுகளில் பங்கேற்பது ஏற்புடையது அல்ல என்று நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஆளுங்கட்சி பக்கம் இருப்பதால் தான் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த அமரவீர உள்ளிட்டவர்கள் கட்சியில் இருந்து நீக்கும் முடிவை மைத்ரிபால சிறிசேன எடுத்தார். ஆனால் அரசியல் அமைச்சு பதவியை வகிக்கும் விஜயதாச ராஜபக்ஷ சிறப்பு பேச்சாளராக அழைக்கப்படுகின்றார். இதில் உள்ள நியாயத்தன்மை என்ன?
மைத்ரிபால சிறிசேனவுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் குறித்து மட்டும் 400 வரையான வழக்குகள் உள்ளது. அண்மையில் கூட சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டு சிக்கலில் மாட்டினார். இவ்வாறு நீதிமன்றத்தில் பல வழக்குகள் உள்ள நபரின் அழைப்பை ஏற்று நீதி அமைச்சர் நிகழ்வுகளில் அதுவும் அவருடன் பங்கேற்பது ஏற்புடையதா? இதனால் நீதியின் நம்பகத்தன்மை குறித்து மக்கள் மத்தியில் சந்தேகம் எழக்கூடும். விஜயதாச ராஜபக்ஷவுக்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு உள்ளது. எனவே அவர் இப்படியான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். உமா ஓயா திட்டத்தை மக்களுக்கு வழங்குவதில் ஏற்பட்ட தாமதத்தின் காரணத்தினால் வருடத்திற்கு 900 கோடி ரூபாய் இழப்பு நாட்டுக்கு ஏற்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். சில அரசியல் கட்சிகளின் அழுத்தங்கள் உள்ளிட்ட பல்வேறு அழுத்தங்களின் காரணத்தினாலேயே நாட்டுக்கு இந்த இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அந்த தாக்கங்களின் காரணமாக நாட்டுக்கு கடந்த 5 ஆண்டுகளில் 4500 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சம்பூர் மின் உற்பத்தி நிலையம் முக்கிய பங்கினை வகித்து வருவதாகவும் அதனை வழங்குவதிலும் நாட்டில் பல்வேறு குழப்பங்கள் நிலவி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் சம்பூர் மின் உற்பத்தி நிலையம் வழங்கப்படாவிட்டால் இலங்கைக்கு வருடாந்தம் 3200 கோடி ரூபாய் நட்டம் ஏற்படும் என்று அமைச்சர் கஞ்சன விஜயசேகர மேலும் கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பிரமிட் திட்டம் உள்ளிட்ட மோசடிகள் தொடர்பில் தமக்கு அறிவிக்குமாறு இலங்கை மத்திய வங்கி மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் மத்திய வங்கி விடுத்துள்ள அறிவிப்பில் மேலும் பிரமிட் திட்டத்தின் ஊடாக சட்டவிரோதமான முறையில் மக்களின் பண வைப்புகள் பெற்று 17 நிறுவனங்களை இனங்கண்டு பட்டியலிடப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் பல்வேறு பிரமிட் திட்டங்கள் செயல்பட்டு வந்த நிலையில் அவற்றை கட்டுப்படுத்தும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எவ்வாறாயினும் இவ்வாறான மோசடி நடவடிக்கைகள் மீண்டும் தலைதூக்கும் அபாயம் காணப்படுகின்றது. எனவே இது தொடர்பில் தமக்கு தெரிந்த தகவலை எமக்கு தெரிவிக்க வேண்டியது மக்களின் பொறுப்பாகும். இவ்வாறான மோசடிகள் அல்லது அது தொடர்பான தவறான செயல்கள் குறித்து மத்திய வங்கியின் வங்கி அல்லாத நிதி நிறுவன மேற்பார்வை திணைக்களத்திற்கு பொதுமக்கள் முறைப்பாடு செய்வதற்கு மத்திய வங்கி ஒரு வாய்ப்பை வழங்கியுள்ளது. இதுபோன்ற சில நிறுவனங்கள் மத்திய வங்கியால் கண்காணிக்கப்படுவதாக பொய்யான பிரச்சாரங்கள் பரப்பப்பட்டு வருகின்றன என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இதுபோன்ற விடயங்கள் குறித்து தகவல் கிடைத்தால் உடனடியாக அறிவிக்குமாறு மத்திய வங்கியின் மூத்த பேச்சாளர் ஒருவர் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் இதுபோன்ற தகவல்கள் கிடைத்தவுடன் விசாரணைகள் தொடங்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்பே மெல்சிறிபுர வீதியில் பன்சியகம பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மூவர் பயணித்து மோட்டார் சைக்கிள் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் ஓட்டுநரும் பின்னால் பயணித்தவரும் படுகாயம் அடைந்துள்ளதுடன் பொல்பித்திகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட வேளையில் ஓட்டுநரான மாணவர் உயிரிழந்துள்ளார். கலடன் வெவ பிரதேசத்தில் வசிக்கும் 16 வயதுடைய மாணவரை உயிரிழந்துள்ளார். காயமடைந்த மற்ற நபர் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கடந்த 2 வருடங்களுக்குள் 1800 வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த அரசாங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜயசிங்கே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். குறித்த கால பகுதியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட விசேட வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றி வந்த 3வது மயக்கவியல் வைத்திய நிபுணரும் அதிகாரிகளுக்கு அறிவிக்காமல் வெளிநாட்டிற்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த வைத்தியசாலையின் பணிப்பாளர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். முன்னதாக கம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றிய 2 மயக்கவியல் வைத்திய நிபுணர்கள் முன்னறிவிப்பின்றி வெளிநாட்டுக்கு சென்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மூதூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பெரியவெளி குளத்து வயலில் வேலை செய்து கொண்டிருந்த ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் இன்று மதியம் இடம்பெற்றுள்ளது. மூதூர் பாலத்தடி சேனை கிராமத்தில் வசித்து வரும் 3 பிள்ளைகளின் தந்தையான சூரியமூர்த்தி சுதாகரன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகின்றது. பெரியவெளி குளத்து வயலில் இன்று வயல் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மயக்கமுற்று விழுந்ததாகவும் உடனடியாக மூதூர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. உயிரிழந்தவரின் சடலம் மூதூர் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைக்காக திருகோணமலை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது நாட்டில் நிலவும் அதிக வெப்பம் காரணமாக இச்சம்பவம் இடம்பெற்று இருக்கலாம் எனவும் வெயிலில் நின்று வயல் வேலை செய்கின்றவர்கள் வெயில் உச்சமான நேரங்களில் வயல் வேலை செய்வதனை தவிர்த்துக் கொள்வதன் மூலம் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்றும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். சிங்கராஜவன பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்பில் விசேட நடவடிக்கை ஆரம்பித்துள்ளதாக வனவள பாதுகாப்பு அதிகாரி நிஷாந்த் எதிரிசிங்க தெரிவித்துள்ளார். வன அழிவு மற்றும் கடத்தல் நடவடிக்கைகள் தொடர்பான புலனாய்வின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், காடு முழுவதும் விரிவான ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக 100க்கும் மேற்பட்ட வனவள பாதுகாப்பு அலுவலர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள். இந்த அதிரடி வேலை திட்டமானது தொடர்ந்து 3 நாட்களுக்கு முன்னெடுக்கப்படும். மேலும் உலகத்தின் பாரம்பரிய சின்னமான சிங்கராஜாவை பாதுகாப்பதற்காக மேற்கொள்ளப்படும் இந்த நடவடிக்கை மிகவும் அவசியமானது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். நிட்டப்புவ வத்துப்பிட்டிவில பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண்ணொருவரின் கைப்பை லொரியில் சிக்கிய விபத்தில் குறித்த பெண் உயிரிழந்துள்ளார். லொரியில் கைப்பை சிக்கியதில் மோட்டார் சைக்கிளில் இருந்து தவறி விழுந்த பெண் குறித்த லொரியின் சில்லில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று காலை இடம்பெற்ற இந்த விபத்தில் 54 வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொக்கையின் போதைப் பொருளை விழுங்கி கடத்த முற்பட்டு கினி நாட்டை சேர்ந்த 2 பெண்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். 20 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 500 கிராம் கொக்கையினை சிறிய பகுதிகளாக விழுங்கி குறித்த பெண்கள் கடத்த முற்பட்டுள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்கப்பிரிவினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களான பெண்கள் போலீஸ் போதைப்பொருள் பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக உயர் பட்ட படிப்புகள் பீடத்தின் அடுத்த பீடாதிபதியாக சிரேஷ்ட பேராசிரியர் தி வேல் நம்பி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தற்போதைய பீடாதிபதி பேராசிரியர் சே கண்ணதாசனின் பதவிக்காலம் எதிர்வரும் 26ஆம் தேதியுடன் நிறைவடையவுள்ள நிலையில் புதிய பீடாதிபதியை தெரிவு செய்வதற்கான விசேட பேரவை அமர்வு இன்று பிற்பகல் துணைவேந்தர் பேராசிரியர் சி சிறி சத்குணராஜா தலைமையில் நடைபெற்றது. பீடாதிபதி தெரிவுக்காக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடத்தின் முன்னாள் பீடாதிபதியும் கணக்கியல் துறை சிரேஷ்ட பேராசிரியருமான திரு வேல் நம்பி, விஞ்ஞான பீடத்தின் ரசாயனவியல் துறை தலைவர் பேராசிரியர் கு வேலாயுதமூர்த்தி மற்றும் விலங்கியல் துறையைச் சேர்ந்த பேராசிரியர் க கஜபதி ஆகியோர் தமது ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருந்தனர். பீடாதிபதி தெரிவுக்கு ஆர்வத்தை வெளிப்படுத்தியவர்களின் சுய சமர்ப்பணம் இடம்பெற்றது. இதன்போது 2 பேராசிரியர்களே சுய சமர்ப்பணத்திற்கு வருகை தந்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து பேரவை உறுப்பினர்களிடையே இடம்பெற்ற வாக்களிப்பின் போது சிரேஷ்ட பேராசிரியர் தி வேல்நம்பி வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் முதல் நிலை பெற்று உயர்பட்ட படிப்புகள் பீடத்தின் அடுத்த பீடாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இவர் எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் அடுத்து வரும் 3 ஆண்டுகளுக்கு பீடாதிபதியாக செயற்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.